எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ முழுக்க முழுக்க தங்கம் பத்தின எல்லா டீடைல்ஸையும் அனலைஸ் பண்ண போற ஒரு வீடியோ தான். இப்பதான் stockmarket, பாண்ட்ல இன்வெஸ்ட் பண்றது இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து டிஸ்கஷன்ல வந்திருக்கு. ஆனா ரொம்ப நாளாவே நம்ம குடும்பங்கள்ல இருக்கிற ஒரு சேமிப்பு முறை அப்படிங்கிறது தங்கமா தான் இருந்திருக்கு. தங்கத்துல முதலீடு பண்றது அப்படிங்கிறது ரொம்ப நாளாவே நம்ம கிட்ட வந்து ஒரு பழக்கமாவே இருந்திருக்கு. ஸோ இந்த வீடியோல அந்த தங்கத்தை பத்தின ஒரு டீடைல் அனாலிசிஸ் தான் பார்க்க போறோம். தங்கம் எப்படி பல நூற்று காலமாவே நம்மளோட பொருளாதாரத்துல முக்கியமான அங்கமா இருக்கு, அந்த தங்கத்தோட விலைய நிர்ணயிக்கிற காரணிகள்லாம் என்ன, கடந்த 3 ஆண்டுகள்ல குறிப்பா அக்டோபர் 2022க்கு அப்புறம் தங்கத்துல அபரிவிதமான வளர்ச்சி வந்து நடந்திருக்கு தங்கத்தோட விலையில, அதுக்கான காரணங்கள் என்ன, வரும் நாட்கள்ல தங்கத்தோட விலை அப்படிங்கிறது என்ன மாதிரியான மாற்றங்களை சந்திக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு, இந்த மாதிரி தங்கம் விலை பயங்கரமா ஏறுறதுக்கு அப்புறமும் நாம எப்படி தங்கத்தை சேமிக்கலாம் அப்படிங்கிற எல்லா விஷயங்களையுமே இந்த வீடியோல டீட்டெயிலா அனலைஸ் பண்ண போறோம். இந்த வீடியோ எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் ஒரு பெரிய வீடியோவா தான் வரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பட் இதுல ஒட்டுமொத்தமா தங்கம் பத்தின எல்லா விஷயங்களையும் கவர் பண்றதுக்கு நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்றேன். முதல்ல தங்கம் ஏன் நம்மளோட வரலாறு நெடுகிலும் ஒரு முக்கியமான அங்கமா இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். 1970களுக்கு முன்னாடி நம்மளோட மானிட்டரி சிஸ்டம் அப்படிங்கிறது தங்கத்தை பேஸ் பண்ணி தான் இருந்திருக்கு. அதாவது ஒரு கண்ட்ரி எவ்வளவு பணம் அச்சடிக்கலாம் அப்படிங்கிறது அந்த கண்ட்ரி கிட்ட எவ்வளவு gold இருக்கு அப்படிங்கிறத பேஸ் பண்ணி தான் வந்து அவங்க பணம் அடிச்சிட்டு இருந்தாங்க. அந்த டைம்ல அச்சடிக்கப்பட்ட பணம் அப்படிங்கிறது அதுக்கு அண்டர்லையிங் அசட்டா gold வந்து எப்பவுமே இருக்கும். ஆனா 2 உலக போர்கள் வந்து நடந்து முடிஞ்சு எல்லா கண்ட்ரியோட எக்கானமி வந்து ரொம்ப ஸ்ட்ரகிள்ல இருந்தாங்க, ரிசெஷன்ல இருந்தாங்க, குரோத்தே கிடையாது. அப்படிங்கிறப்ப அந்த குரோத்தை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னா மார்க்கெட்குள்ள நிறைய பணத்தை வந்து எல்லா கவர்மெண்ட்டுமே வந்து செலவு பண்றதுக்கான தேவை வந்து இருந்தது. கோல்டை வந்து பேஸா வச்சு நம்ம வந்து பணத்தை அச்சடிச்சிட்டு இருந்தனால அதை பண்ண முடியல. அப்படிங்கிறதுனால 1973ல தான் நாம இந்த gold standard monetary system கைவிட்டுட்டு இப்ப நாம யூஸ் பண்ணிட்டு இருக்கிற fiatcurrency ஸ்டாண்டர்டை வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். இந்த fiatcurrency standard அப்படிங்கிறது என்னன்னா, நம்ம யூஸ் பண்ற ரூபா நோட்டு அப்படிங்கிறது அந்தந்த கவர்மெண்டோட சென்ட்ரல் பேங்க்ஸ் கொடுக்கிற அஷூரன்ஸ்லயும் அந்த லீகல் டிகிரிலையும் மட்டும்தான் வந்து நாம வந்து யூஸ் பண்றோம். அந்த ரூபாய்க்கு அண்டர்லையிங் அசெட் அப்படின்னு வந்து எதுவுமே கிடையாது. நாம இப்ப நம்ம ரூபால பார்த்தா கூட தெரியும், இது வந்து RBI governor வந்து அஷ்யூர் பண்ணி சைன் பண்ணி தான் வந்து நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி யூஸ் பண்றதா வந்து fiatcurrency standard. இதுக்கு நம்ம 1973ல தான் வந்து சேஞ்ச் ஆனோம். இந்த மாதிரி ஃபியாட் கரன்சிக்கு சேஞ்ச் ஆனதுக்கு அப்புறம் கோல்டோட ரோல் வந்து குறைஞ்சிருக்கா அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா இல்ல. இந்த ஃபியாட் கரன்சிக்குள்ள gold ஒரு முக்கியமான ரோலை வந்து தனக்குன்னு எடுத்துக்கிச்சு. அது என்ன அப்படின்னா, எல்லா கண்ட்ரிஸோட பேங்க்ஸுமே ரிசர்வ் கரன்சி அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் வச்சிருப்பாங்க. ஃபாரெக்ஸ் ரிசர்வ் அப்படிங்கறத மெயின்டைன் பண்ணுவாங்க. அதுல அந்த ஃபாரெக்ஸ் ரிசர்வ்ல நிறைய செக்மெண்ட்ஸ் வந்து இருக்கும். டாலர் இருக்கும், gold இருக்கும், அது மட்டும் இல்லாம யூரோ, இந்த மாதிரி எல்லா கரன்சிஸும் இருக்கும், ட்ரெஷரி பாண்ட்ஸ் இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கிற இந்த ஃபாரெக்ஸ் ரிசர்வ்ல கோல்டோட ரோல் அப்படிங்கிறது மிக முக்கியமான ரோலா வந்து மாறிடுச்சு. உதாரணத்துக்கு 2024ல ஆர்பிஐயோட ஃபாரெக்ஸ் ரிசர்வ் அப்படிங்கிறது $704 பில்லியன் வேல்யூல இருந்தது. இதுல gold மட்டுமே $65 பில்லியன் மேல ஆர்பிஐ வந்து வச்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி ஆர்பிஐ மட்டும் இல்லாம உலகத்தில் இருக்கிற எல்லா கண்ட்ரிஸுமே தங்களோட ஃபாரெக்ஸ் ரிசர்வ்ல கோல்டையும் வச்சிருக்காங்க. ஸோ நாமெல்லாம் நினைக்கிற மாதிரி வெறுமனே மக்கள் மட்டுமே gold வாங்குறது இல்ல, கவர்மெண்டோட சென்ட்ரல் பேங்க்ஸ் வந்து கோல்டை வாங்கி அவங்களோட ஃபாரெக்ஸ் ரிசர்வா வந்து வச்சுக்கிறாங்க. அடுத்து கோல்டோட பிரைஸ் எப்படி முடிவு பண்ணப்படுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி டாலரோட வேல்யூ எப்படி முடிவு பண்ணப்படுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அந்த டாலரோட வேல்யூக்குன்னு ஒரு எக்கனாமிக் சைக்கிள் இருக்கு. ஸோ அது என்ன அப்படிங்கறத இந்த ஸ்லைட்ல நம்ம பார்க்க போறோம். இதை நமக்கு ஃபுல்லா புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா தான் கோல்டோட பிரைஸ் எப்படி முடிவு பண்ணப்படுது அப்படிங்கிறத வந்து நம்ம புரிஞ்சிக்க முடியும். எந்த ஒரு கண்ட்ரிக்குமே அந்த கண்ட்ரியோட எக்கானமியை க்ரோ பண்ணணும் அப்படிங்கிறது தான் முக்கியமான எய்மா இருக்கும். ஒரு எக்கானமியை க்ரோ பண்ணணும் அப்படின்னா அந்த எக்கானமிக்குள்ள பணத்தை வந்து நீங்க இன்ஜெக்ட் பண்ணணும். அமெரிக்கால பணத்தை வந்து மார்க்கெட்ல இன்ஜெக்ட் பண்றது அமெரிக்கா மட்டும் இல்ல, உலகம் ஃபுல்லா இப்படிதான் நடக்குது. இது வந்து அமெரிக்காவை வந்து நம்ம டாலரோட இம்பார்ட்டன்ஸ்க்காக பாக்குறோம். அமெரிக்கால டாலர் வந்து எப்படி மார்க்கெட்ல இன்ஃப்ளோ பண்ணுவாங்க அப்படின்னா அந்த சென்ட்ரல் பேங்க் வந்து ரேட் கட் பண்ணுவாங்க. ரேட் வந்து ரொம்ப கம்மியா இருக்கும்போது நிறைய பேர் வந்து பேங்க்ல கடன் வாங்குவாங்க. அதன் மூலமா மார்க்கெட்டுக்குள்ள டாலர் அப்படிங்கிறது இன்ஃப்ளோ ஆகும். டாலர் அதிகமா உள்ள வரும்போது எக்கானமிக் க்ரோத் வந்து நடக்கும். எக்கானமிக் க்ரோத் நடக்கும்போது நிறைய பேத்துக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். வேலை வாய்ப்பு கிடைச்சு அவங்க கிட்ட சம்பளமா அந்த பணம் போகும்போது அவங்க அந்த பணத்தை வச்சு நிறைய பொருட்களை வந்து பை பண்ணுவாங்க. அப்படி பொருட்களை பை பண்ணும்போது அந்த பொருட்களோட விலை அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமா இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்கும். அதுதான் நம்ம வந்து Inflation அப்படிங்கிறது வந்து சொல்லுவோம். ஸோ இந்த Inflation நடக்கும்போது என்ன ஆகும்னா அந்த மார்க்கெட்டுக்குள்ள வந்த டாலரோட வேல்யூ அப்படிங்கிறது குறையும். ஸோ இது ஒரு சைக்கிளா நடக்கும். இந்த டாலரோட வேல்யூ ரொம்ப குறைஞ்சி Inflation வந்து ஹை ஆகுறது அப்படிங்கிறது அந்த எக்கானமிக்கு வந்து நல்லது கிடையாது. ஸோ அதனால திரும்ப அந்த சென்ட்ரல் பேங்க் என்ன பண்ண ஆரம்பிக்கும் அப்படின்னா அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டை ஹை பண்ண ஆரம்பிக்கும். இன்ட்ரெஸ்ட் ரேட்டை ஹை பண்ணும்போது நம்ம முன்னாடி பார்த்த விஷயங்கள் எல்லாமே அப்படியே ரிவர்ஸ் நடக்கும். மார்க்கெட்டுக்குள்ள டாலர் வந்து அதிகமா வராது. ஏன்னா இன்ட்ரெஸ்ட் ரேட் அதிகமா இருக்கிறதுனால மக்களும் சரி கம்பெனிஸும் சரி கடன் அதிகமா வாங்க மாட்டாங்க. அப்படிங்கிறப்ப பையிங் வந்து கொஞ்சம் ஸ்லோவாகும், Inflation வந்து கொஞ்சம் கூலாகி Inflation வந்து கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். இதே சமயத்துல மக்களும் சரி கம்பெனிஸும் சரி கடன் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட்டோ செலவோ பண்ணாம இருக்கிறதுனால ஒட்டுமொத்த எக்கானமியே வந்து ஸ்லோ டவுன் ஆகும். எக்கானமி ஸ்லோ டவுன் ஆகும்போது அன்எம்ப்ளாய்மெண்ட் வந்து திரும்ப இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இந்த ஸ்டார்டிங் பாயிண்டான அந்த எக்கானமி வந்து க்ரோ பண்ணும் அப்படிங்கிற சுச்சுவேஷனுக்கு வந்து போய் நிறுத்திடும். ஸோ இந்த சைக்கிள் தான் வந்து உலகம் ஃபுல்லா எல்லா எக்கானமிஸையும் நடக்குது. அமெரிக்கன் எக்கானமிலும் இதுதான் வந்து நடந்துட்டு இருக்கு. ஸோ நம்ம இதுல இருந்து புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா ரேட்டை வந்து கட் பண்றாங்க அப்படின்னா டாலரோட வேல்யூ குறையும், ரேட்டை வந்து ஹை பண்றாங்க அப்படின்னா டாலரோட வேல்யூ வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இந்த சைக்கிளை வந்து புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா உலகம் ஃபுல்லா நம்ம டெய்லி நியூஸ் பேப்பர்ல படிக்கிறது, நம்மளை சுத்தி நடக்கிற எல்லா பொருட்களோட விலை சம்பந்தப்பட்ட எல்லாமே இந்த டாலர்ல வேல்யூவோட எந்த சைக்கிள்ல நம்ம இருக்கோம், அதனால என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் இது வந்து நடக்குது. ஸோ இந்த ஸ்லைடு வந்து புரியல அப்படின்னா திரும்ப இன்னொரு தடவை இந்த ஸ்லைடை வந்து பாருங்க. இதை புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா தான் அடுத்தடுத்த வீடியோஸ்ல நாம இதனால gold வந்து எப்படி ரியாக்ட் பண்ணுது அப்படிங்கிறத பார்க்கும்போது உங்களுக்கு வந்து அது வந்து கொஞ்சம் ஈஸியா புரியும். நாம முன்னாடி ஸ்லைட்ல டாலரோட சைக்கிள் என்ன, வேல்யூஸ் வந்து எப்படி ஏறுது இறங்குது அப்படிங்கிறத பார்த்திருந்தோம். இப்போ கோல்டோட பிரைஸ் டாலரை பொறுத்து எப்படி மாறுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல டாலரும் கோல்டும் வந்து இன்வெர்ஸ்லி ப்ரொபோஷனல் அப்படின்னா டாலரோட வேல்யூ குறைஞ்சது அப்படின்னா கோல்டோட வேல்யூ இன்க்ரீஸ் ஆகும். டாலரோட வேல்யூ இன்க்ரீஸ் ஆச்சு அப்படின்னா கோல்டோட வேல்யூ வந்து குறையும். நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி அமெரிக்கால இருக்கிற ஃபெட் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டை இன்க்ரீஸ் பண்றாங்க அப்படின்னா அப்போ டாலரோட வேல்யூ வந்து இன்க்ரீஸ் ஆகி gold வந்து வீக் ஆகும். இதே சமயத்துல ஃபெட் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டை டிக்ரீஸ் பண்றாங்க அப்படின்னா அப்போ டாலர் வீக்கன் ஆகி கோல்டோட விலை வந்து ஏறும். ஸோ இப்படிதான் இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல டாலர்ல என்ன நடக்குதோ அதை பொறுத்து கோல்டோட ரேட் அப்படிங்கிறது ரியாக்ட் ஆயிட்டே இருக்கு. நம்ம அப்படியே இந்தியன் மார்க்கெட்டுக்கு வந்தோம் அப்படின்னா இந்த சினாரியோ இல்லாம இன்னொரு சினாரியோ வந்து பேன் அவுட் ஆகும். அது என்ன அப்படின்னா டாலருக்கு எதிரான இந்திய ரூபாயின் மதிப்பு. ஏன்னா டாலர் வந்து இந்தியன் ரூபாய்க்கு அகேன்ஸ்டா வந்து ஸ்ட்ராங் ஆயிட்டே இருக்கு, இந்தியன் ரூபாய் வந்து கீழே விழுந்துட்டே இருக்கு. நம்ம கோல்டை வந்து பெரும்பாலும் இம்போர்ட் தான் பண்றோம், அது டாலர்ல தான் பண்றோம். ஸோ அதை இந்தியன் ரூபாய் கன்வெர்ட் பண்ணும்போது அதோட பிரைஸ் அப்படிங்கிறது டொமஸ்டிக்கா இன்னும் வந்து இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ இந்த சைடு இந்த USD INR exchange ரேட்டும் வந்து டொமஸ்டிக் பிரைஸ் வந்து அஃபெக்ட் பண்ணுது. ஸோ இதுல இருந்து நமக்கு தெரியுற விஷயம் என்னன்னா, ஃபெட் வந்து ரேட் வந்து இன்க்ரீஸ் பண்ணாங்க அப்படின்னா கோல்டோட பிரைஸ் குறையும், ஃபெட் வந்து ரேட்டை வந்து கம்மி பண்ணாங்க அப்படின்னா கோல்டோட பிரைஸ் ஏறும் அப்படிங்கிறது தான். பட் இந்த சினாரியோ கடந்த 3 வருஷத்துல பேன் அவுட் ஆகல. ஒரு புது சினாரியோ வந்து பேன் அவுட் ஆயிருக்கு. அது என்ன அப்படின்னா மார்ச் 2022 அமெரிக்காவோட இன்ட்ரெஸ்ட் ரேட் சைக்கிள் வந்து இன்க்ரீஸ் ஆச்சு. இந்த கிராஃபை பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், 0.25ல இருந்து 0.5% அவங்க இன்க்ரீஸ் பண்ண ஆரம்பிச்சு அங்கிருந்து 2023 செப்டம்பர் வரைக்கும் அதை அடுத்தடுத்து இன்க்ரீஸ் பண்ணிட்டே இருந்தாங்க. 5.5% வரைக்கும் அவங்க வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருந்தாங்க அந்த நாட்டுல இருக்க Inflation கண்ட்ரோல் பண்றதுக்கு. ஸோ 0.25ல இருந்து 5.5 அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய இன்க்ரீஸ். இந்த இன்க்ரீஸ் நடந்த டைம்ல கோல்டோட பிரைஸ் பயங்கரமா இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல கரெக்ட் ஆகிருக்கணும், பட் ஆகல. அதே சமயத்துல அந்த 2023ல இருந்து 2024 செப்டம்பர் அக்டோபர் வரைக்குமே அந்த 5.5 வச்சிருந்து இப்போ அவங்க ரேட் கட் சைக்கிள்ல இருக்காங்க. அடுத்தடுத்து ரேட் கட்டை வந்து அவங்க பண்ணிட்டே இருக்காங்க. ஆனா இப்ப ரேட் கட் பண்ணும்போது கோல்டோட பிரைஸ்ங்கிறத நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி பயங்கரமா ஏறிட்டு இருக்கு. ஏன் அந்த 2022 அக்டோபர் பீரியட்ல இருந்து 2023 செப்டம்பர் பீரியடுக்குமான அந்த ரேட் ஹைக்ல கோல்டோட பிரைஸ் குறையல அப்படிங்கிறத நம்ம அடுத்த ஸ்லைட்ல பார்க்கலாம். கோல்டோட பிரைஸ் வந்து அந்த பீரியட் ஆஃப் டைம்ல குறையாம இருந்ததுக்கான முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, டீடாலரைசேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த எல்லா கண்ட்ரிஸும் வந்து கையில் எடுத்திருக்காங்க. அது என்ன அப்படின்னா, கண்ட்ரிஸ் எல்லாமே டாலரை சார்ந்து இருக்கக்கூடாது, நாம டாலர் மேல ரொம்ப டிபெண்டா இருக்கிறதுனால அமெரிக்கா அவங்களோட பாலிசி டிசிஷன்ஸ் எடுக்கும்போது அது நம்ம எக்கானமியை வந்து பாதிக்குது அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து முடிவு பண்ணி டாலரை வந்து இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல சேல் பண்ணிட்டு அதுக்கு பதிலாக கோல்டை வாங்கி சேர்த்துக்கிட்டே இருந்தாங்க. நம்ம இந்த கிராஃப்ல பார்த்தோம் அப்படின்னா நமக்கே தெரியும், ஜெர்மனி, பிரான்ஸ், சீனா, இந்தியா இந்த மாதிரி எல்லா கண்ட்ரிஸுமே அவங்களோட ஃபாரெக்ஸ் ரிசர்வ்ல கோல்டை டன் டன்னா வந்து பை பண்ணியிருக்காங்க. நம்மளோட டெய்லி நியூஸ் வீடியோஸ்ல நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம், சென்ட்ரல் பேங்க்ஸ் எப்படி வந்து கோல்டை பை பண்ணிட்டே இருக்காங்க. கடந்த செப்டம்பர்ல கூட எவ்வளவு டன் gold வந்து இன்டர்நேஷனல் பேங்க்ஸ் வந்து பை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்திருக்கோம். இந்தியாவை மட்டுமே எடுத்து பார்த்தோம்னா கூட 2021ல நம்மளோட ஒட்டுமொத்த ஃபாரெக்ஸ் ரிசர்வ்ல 6% தான் வந்து gold இருந்தது. ஆனா அது அப்படியே 2025ல 5 வருஷத்துல டபுள் ஆயிடுச்சு. நம்ம கிட்ட இருக்கிற ஒட்டுமொத்த ஃபாரெக்ஸ் ரிசர்வ்ல 12% அப்படிங்கிறது வந்து கோல்டா தான் இருக்கு. ஸோ இந்த சினாரியோனால தான் கோல்டோட பிரைஸ் அப்படிங்கிறது அந்த டைம்ல குறையல. பட் இப்போ ரேட் கட் பண்ண பண்ண கோல்டோட பிரைஸ் வந்து ஏறிட்டே இருக்கு. இந்த கோல்டோட பிரைஸ் ஏறுறதுக்கு இன்னொரு காரணம் என்ன அப்படின்னா, ட்ரம்ப் வந்து பிரசிடென்ட் ஆனதுக்கு அப்புறம் அவரு டேரிஃப் மேல டேரிஃபா போட்டு வேர்ல்டு எக்கானமிக் ஆர்டரே வந்து சேஞ்ச் பண்ணிட்டே இருக்காரு. ட்ரேட்ல வந்து நிறைய கன்ஃபியூஷன்ஸ் நடக்குது. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு கண்ட்ரி மேலையும் டேரிஃப் போடும்போது அந்த கண்ட்ரியோட பொருளாதாரமும் சரி அமெரிக்காவோட பொருளாதாரமும் சரி பாதிக்கப்படுது. ஸோ இன்வெஸ்டர்ஸ்க்கு எக்கானமியில என்ன நடக்கும் அப்படிங்கிற டவுட் இருக்கிறதுனால அவங்க சேஃபான அசட்டான கோல்டுக்கு வந்து மூவ் ஆயிட்டே இருக்காங்க. அப்படிங்கிறப்ப இந்த கோல்டோட ஹைக் அப்படிங்கிறது பயங்கரமா ப்ரொப்பல் ஆயிருக்கு. ஸோ அதனாலதான் இந்த கடந்த ஒரு வருஷத்துல மட்டுமே 50% கிட்ட gold வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஹிஸ்டரியில இந்த மாதிரி பெரிய ரேலி அப்படிங்கிறது நடந்ததே கிடையாது. இன்ட்ரெஸ்ட் ரேட் கட்டும் இந்த டேரிஃப்னால் நடக்கிற எக்கானமிக் கன்ஃபியூஷன்ஸ் தான் இந்த 50% ரேலியை வந்து கோல்டுக்கு வந்து கொடுத்துருக்கு. ஓகே, gold வந்து இந்த அளவுக்கு ஏறிடுச்சு அப்படிங்கறத நாம பார்த்தோம். அடுத்து ஃபியூச்சர்ல வரும் நாட்கள்ல எப்படி வந்து gold இருக்கலாம் அப்படிங்கறத வந்து பார்க்கலாம். இப்போ கோல்டோட ரேட் அப்படிங்கிறது ஒரு கிராமுக்கு 22 கேரட் 11,500 இருக்கு. ஃபெட் வந்து இப்போ ரேட் கட் பண்ணிட்டே இருக்காங்க. 2-3 ரேட் கட் வந்து ஆல்ரெடி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இப்போ திரும்ப எக்கானமிக் குரோத் வந்து நாங்க ப்ரொபல் பண்ண போறோம் அப்படின்னு அடுத்தடுத்து இன்னும் 2 ரேட் கட் பண்ணாங்க இந்த இயர்லயே அப்படின்னா gold திரும்ப இன்க்ரீஸ் ஆகி 11,500 ரூபாயில இருந்து 12,000 ரூபாய் 12,500 ரூபாய் வரைக்கும் போறதுக்கு சான்ஸ் இருக்கு. அதாவது ஒரு சவரன் வந்து 1 லட்ச ரூபாய் வரைக்கும் போறதுக்கு சான்ஸ் இருக்கு. இல்ல அவங்க வந்து ரேட் கட் வந்து ஒரு ரேட் கட் 2 ரேட் கட் பண்ணிட்டு Inflation வந்து நாங்க கண்ட்ரோல் பண்றோம் அப்படிங்கிறதுக்காக அந்த ரேட் கட்டை குறைக்காம அப்படியே மெயின்டைன் பண்ணாங்க அப்படின்னா அந்த பீரியட் ஆஃப் டைம்ல gold வந்து ஸ்டெபிலைஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. கோல்டோட பிரைஸ் வந்து அந்த டைம்ல குறையாது, பட் ஆனா ரொம்ப ஏறாம ஒரு பீரியட் ஆஃப் டைம்ல டைம் கரெக்ஷன் மாதிரி அந்த பீரியடுக்குள்ள gold இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. இல்ல இப்போ அடுத்த மீட்டிங்ல வந்து நாங்க எக்கானமிக் குரோத்தை விட இன்ஃபிளேஷனை தான் பார்க்க போறோம், இன்ஃபிளேஷனை கண்ட்ரோல் பண்றதுக்காக நாங்க திரும்ப ரேட்டை வந்து இன்க்ரீஸ் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா gold இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல கரெக்ட் ஆகிறதுக்கும் சான்ஸ் இருக்கு. ஆனா நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி ஏதாவது கோல்ட்ல கரெக்ஷன் நடந்தா மத்த கண்ட்ரிஸோட சென்ட்ரல் பேங்க்ஸ் உள்ள வந்து கோல்டை பை பண்றதுனால கோல்டை பெருசா கீழே விழாம வந்து பாத்துக்கிறாங்க. சோ இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா ஆல்ரெடி கோல்டோட ரேட் அப்படிங்கிறது ஒரு கிராமுக்கு 11,500 ரூபாய் போயிட்டாலும் இன்னும் ஏறதுக்கான சான்சஸ் வந்து இருக்கு. அது மட்டும் இல்லாம குறையிற சுச்சுவேஷன்ஸ் வந்தாலுமே ரொம்ப ஹெவியா கரெக்ஷன் அப்படிங்கிறது நடக்காது. கிட்டத்தட்ட 10,000 ரூபாய்க்கு கீழே வந்து ஒரு கிராம் gold போறது அப்படிங்கிறது ரொம்ப வந்து ரேர் சினாரியோவா ஆயிடும் அப்படிங்கிறதா நமக்கு தெரியுது. சோ இதனால கோல்டோட பிரைஸ் எந்த மாதிரி சேஞ்சஸ் நடக்கும் அப்படிங்கறது அடுத்தடுத்து ஃபெட் என்ன பண்ணுது அப்படிங்கிறத நம்ம வந்து ஃபாலோ பண்றது மூலமா நம்ம வந்து தெரிஞ்சுக்க முடியும். அடுத்து இந்தியால gold வந்து ஏன் ரொம்ப இம்பார்ட்டன்டான இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கறத இந்த ஸ்லைடை பார்க்க போறோம். நீங்க அமெரிக்கால கடந்த ஒரு 1.5-2 வருஷமா தான் இந்த ரேலி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் gold பத்தின டாக்ஸ் அப்படிங்கிறது அதிகமா போயிட்டே இருக்கு. மத்தபடி அமெரிக்கன்ஸ் வந்து பெருசா வந்து gold வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் மெத்தடா வந்து அவங்க கன்சிடர் பண்ணதே கிடையாது. நீங்க பெரிய பெரிய இன்வெஸ்டர்ஸ் ஆன வாரன் பஃபெட் இவங்களை எடுத்து பார்த்தா கூட அவங்க கோல்டுல பெருசா இன்வெஸ்ட் பண்ணியோ அந்த மாதிரிலாம் விஷயங்கள் பண்ணது கிடையாது. பட் இந்தியால அது ஏன் முக்கியமான விஷயமா இருக்கு அப்படின்னா நாம முன்னாடியே பார்த்த மாதிரி அந்த USD versus INR அப்படிங்கிற அந்த ரேஷியோ இருக்குல்ல, டாலருக்கு எதிரான இந்திய ரூபாயின் மதிப்பு கீழே விழுந்துட்டே இருக்கிறதுனால இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல gold பர்ஃபார்மே பண்ணாம இருந்தாலும் இல்ல நெகட்டிவ் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாலுமே இந்தியால விலை அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமா ஏறிட்டே தான் இருக்கு. ஸோ இந்த ஒரு சினாரியோனால தான் இந்தியால gold அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான இன்வெஸ்ட்மெண்டா இருக்கு. நம்ம சென்செக்ஸ் ரிட்டர்ன்ஸ் வச்சு கம்பேர் பண்ணி பார்த்தோம்னா கடந்த 20 வருஷம் ரிட்டர்ன் வச்சு பார்த்தா கூட gold வந்து இந்தியால 15.2% ரிட்டர்ன் கொடுத்திருக்கு. சென்செக்ஸ் வந்து 12.2% ரிட்டர்ன் தான் வந்து கொடுத்திருக்கு. அது மட்டும் இல்லாம ஏதாவது ஒரு எக்கனாமிக் கிரைசிஸ் வரும்போது gold கண்டிப்பா பாசிட்டிவா தான் பர்ஃபார்ம் பண்ணுது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்னாலதான் இந்தியால நீங்க இன்வெஸ்ட் பண்றீங்க அப்படின்னா gold அப்படிங்கிறது உங்களோட போர்ட்போலியோல மிக மிக முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. மார்க்கெட் என்ன மாதிரி பிளக்சுவேஷன்ஸ் கொடுத்தாலும் அதுக்கு ஒரு ஹெட்ஜா நம்மளோட போர்ட்போலியோல கோல்டை வந்து நம்ம கன்சிடர் பண்ணலாம். ஓகே, இப்போ கோல்டை எப்படிலாம் வந்து நம்ம கன்சிடர் பண்ணி வைக்கலாம் அப்படிங்கிற ஆப்ஷன்ஸ் பத்தி தான் வந்து நம்ம பேச போறோம். ஒண்ணு, நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச பிசிக்கல் gold, நம்ம வந்து கடையில வந்து கோல்டா வாங்கி வச்சு சேவ் பண்றது. இதுல இருக்கிற பிரச்சனை என்ன அப்படின்னா, ஒண்ணு பல்கா தான் நம்ம வந்து வாங்க முடியும். ஒரு கிராம் வந்து நம்ம மினிமம் வாங்கணும் அப்படிங்கிறப்ப நமக்கு ஒரு 11,500 ரூபாய் வந்து தேவை. அது மட்டும் இல்லாம நகையா வாங்குறோம் அப்படின்னா அதுக்கு சேதாரம், செய்கூலி அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு. நீங்க இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக மட்டுமே gold வாங்குறீங்க அப்படின்னா gold காயினாவோ இல்ல பார்ஸாவோ வாங்குறது அப்படிங்கிறது தான் நல்ல இன்வெஸ்ட்மெண்டா இருக்கும். ஏன்னா அதுக்கு GST and கொஞ்சம் சார்ஜஸ் மட்டும் தான் இருக்கும், 2-3%. ஸோ அதை மட்டும் பே பண்ணிட்டு நீங்க இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக பிசிக்கல் கோல்டை வாங்கி வைக்கலாம். இல்ல என்னால வந்து ஒரே டைம்ல 11,500 ரூபாய் 12,000 ரூபாய் அந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்ண முடியாது அப்படின்னா அக்குமுலேட் பண்றதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது gold பீஸ்ல இருக்கு. இது gold பீஸ் அப்படிங்கிறது ETF, exchange traded fund அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இதுல இருக்க பிரச்சனை என்ன அப்படின்னா இது ஒரு ஸ்டாக் மாதிரி தான். நீங்க இந்த மாதிரி ETFல இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்குன்னு ஒரு டிமேட் அக்கௌண்ட் வேணும். நீங்க இதுக்கு முன்னாடி டிமேட் அக்கௌண்ட் யூஸ் பண்ணல அப்படின்னா ஒரு டிமேட் அக்கௌண்ட் ஓபன் பண்ணி தான் வந்து இதை வந்து நீங்க வந்து வாங்க முடியும். நீங்க ஆல்ரெடி டிமேட் அக்கௌண்ட் வாங்கியிருக்கீங்க வச்சிருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி gold பீஸ் வந்து நீங்க ஆட் பண்ணிக்கலாம். நான் வாங்குற ரெண்டு gold ETF பத்தி தான் வந்து நான் இதில் டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். ஒன்னு வந்து நிப்பான் இந்தியா ETF, இன்னொன்று வந்து டாடா gold எக்ஸ்சேஞ்ச். இதுல நிப்பான் gold பீஸ்ல இருக்கிற ஒரு விஷயம் என்னன்னா அது கிட்டத்தட்ட 1 மில்லிகிராம் gold கிட்ட நமக்கு வந்து மேட்ச் ஆகும். அப்படிங்கிறப்ப நாம டெய்லி 1 மில்லிகிராம் 2 மில்லிகிராம்னு வாங்கி ஒரு 100 மில்லிகிராம் இல்ல 110 மில்லிகிராம் சேர்ந்ததுக்கு அப்புறம் அதை சேல் பண்ணிட்டு நம்ம வேணும்னா பிசிக்கல் கோல்டா 1 கிராம கூட வந்து கன்வெர்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு ஆப்ஷன் வந்து நமக்கு gold பீஸ்ல கிடைக்குது. இதுல நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாம். இல்ல என்னால டெய்லி வந்து இன்வெஸ்ட் பண்ண முடியாது, மந்த்லி ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை வந்து நான் வந்து இன்வெஸ்ட் பண்றேன் அப்படின்னா அதுக்கு நீங்க மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணலாம். மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல gold இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா ரெண்டு வகை இருக்கு. ஒன்னு gold ஃபண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணலாம், இன்னொன்னு மல்டி அசெட் ஃபண்ட்ஸ்ல வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம். அது மட்டும் இல்லாம பெரிய பெரிய நகை கடைகளான தங்கமயில், தனிஷ்க் இவங்க எல்லாருமே gold ஸ்கீம்ஸ் வந்து இப்ப ரீசெண்டா ஒரு 1 or 2 years announce பண்ணிருக்காங்க. அது என்ன அப்படின்னா நீங்க மாசம் மாசம் அவங்க கிட்ட பணம் கட்டிட்டீங்க அப்படின்னா அதுக்கான gold அவங்க வர வச்சுக்குவாங்க. நீங்க ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டோ இல்ல அந்த கோல்டோட கிராமோ சேர்ந்ததுக்கு அப்புறம் அதுக்கான நகையை வந்து நீங்க அதுல வாங்கிக்கலாம். ஸோ அதுல இருக்க பிரச்சனை என்னன்னா நமக்கு அந்த கடை வந்து ரொம்ப பிரபலமான கடையா இருக்கணும், அது மேல நமக்கு நம்பிக்கை இருக்கணும் அப்படிங்கிற சுச்சுவேஷன்ஸ்லாம் அதுல இருக்கு. ஸோ இந்த மாதிரி இந்த வகைகள்ல கோல்டு வந்து நீங்க உங்களோட போர்ட்போலியோல வந்து ஆட் பண்ணிட்டே வரலாம். நாம முன்னாடி வீடியோலயே மியூச்சுவல் ஃபண்ட் மூலமா என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்கு அப்படின்னு டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். அதை கொஞ்சம் டீட்டெயிலா இந்த ஸ்லைட்ல பார்க்கலாம். ஒன்னு என்ன அப்படின்னா gold ரிலேட்டட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ், இன்னொன்னு மல்டி அசெட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ். இத இந்த ரெண்டு விதங்களையும் பார்க்கறதுக்கு முன்னாடி மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணி gold ஆட் பண்றதுக்கு இருக்கிற ஒரு பாசிட்டிவ் என்ன அப்படின்னா இதுக்கு நீங்க டிமேட் அக்கௌண்ட் வச்சுக்க தேவையில்லை. நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி ETF வாங்கணும் அப்படின்னா நீங்க வந்து ஒரே டிமேட் அக்கௌண்ட் வச்சிருக்கணும். அது என்ன ஸ்டாக் மாதிரி பை பண்றது மாதிரி. இது வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ல வாங்குறதுனால உங்களோட பேங்கோட டிஜிட்டல் அக்கௌண்ட்ல போய் பாத்தீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்றதுக்கான ஆப்ஷன்ஸ் எல்லா பேங்க்ஸுமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுல gold ரிலேட்டட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வந்து மாசம் மாசம் SIP அப்படிங்கிறத பண்ணலாம். நம்மளால எவ்வளவு அமௌண்ட் பண்ண முடியுதோ அதை பண்ணலாம். இந்த gold ரிலேட்டட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் அப்படிங்கிறது இதுல காட்டிருக்கிறது ஒரு எக்ஸாம்பிள் தான். இந்த ஃபண்ட் தான் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு கிடையாது. நீங்க ரிசர்ச் பண்ணிட்டு அது எது வந்து எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ கம்மியா இருக்கு, எதோட பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு வந்து பாருங்க. எந்த மியூச்சுவல் ஃபண்டை பார்க்கும்போது எக்ஸ்பென்ஸ் ரேஷியோவும் ட்ராக்கிங் ஏரியரும் மெயின்டைன் பண்றது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். உங்களால அதை புரிஞ்சிக்க முடியல அப்படின்னா நீங்க ஏதாவது ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்ட் பண்ணலாம் இருக்கீங்க, அது பண்ணலாமா வேணாமா அப்படின்னு ஒரு டவுட் இருந்தா கமெண்ட்ஸ்ல வந்து அதை பத்தி மென்ஷன் பண்ணுங்க. நான் வந்து அந்த மியூச்சுவல் ஃபண்ட்ல இருக்கிற பாசிட்டிவ்ஸ் என்ன, நெகட்டிவ்ஸ் என்ன, எவ்வளவு எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ இருக்கு அப்படிங்கிற டீடைல்ஸை பார்த்துட்டு உங்களுக்கு வந்து நான் அப்டேட் பண்ண ட்ரை பண்றேன். அடுத்து gold மட்டுமே நான் இன்வெஸ்ட் பண்ண போறது இல்ல, கோல்டோட சேர்த்து மத்ததையும் இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா அதுக்கு மல்டி அசெட் ஃபண்ட்ஸ் அப்படின்னு இருக்கு. இதுல ஒரு 10ல இருந்து 20% எக்ஸ்போஷர் வந்து உங்களுக்கு கோல்டுல கிடைக்கும். அது மட்டும் இல்லாம பாண்ட்ஸ், ஈக்விட்டிஸ் இந்த மாதிரி எல்லா அசெட்ஸ்லயுமே வந்து இந்த மல்டி அசெட் ஃபண்ட்ஸ் வந்து இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி இந்த ரெண்டுலயுமே மாசம் மாசம் SIP மூலமா வந்து நாம வந்து கோல்டை வந்து அக்குமுலேட் பண்ணலாம். கோல்டை நீங்க வந்து பிசிக்கலா வாங்காம ஸ்டாக் மார்க்கெட்ல ஒரு ஷேராவோ இல்ல மியூச்சுவல் ஃபண்டாவோ வாங்குறீங்க அப்படின்னா அப்போ நீங்க கன்சிடர் பண்ணிக்க வேண்டிய திங்ஸ் என்ன அப்படிங்கறத ஃபர்ஸ்ட் பார்க்க போறோம். ஒன்னு சார்ஜஸ். முக்கியமா சார்ஜஸ் எவ்வளோ அப்படிங்கிறத பாருங்க. ஏன்னா ETF daily வாங்குறது அப்படிங்கிறது சார்ஜஸ் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பொறுத்து தான். நம்மள பெரும்பாலானவங்க க்ரோ மூலமா தான் மார்க்கெட்டுக்குள்ளேயே ஃபர்ஸ்ட் டைம் வந்திருப்போம். அப்படிங்கிறப்ப க்ரோல ஈக்விட்டி சார்ஜ் ப்ரோக்கரேஜ் அப்படிங்கிறது 0.1% தான். நீங்க 100 ரூபாய்க்கு வாங்குறீங்கன்னா உங்களுக்கு 0.1 ருபீஸ் தான் வந்து செலவாகும். பட் ஆனா அவங்க மினிமமா 5 ருபீஸ் சார்ஜ் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுல இருக்க பிரச்சனை என்ன அப்படின்னா, நீங்க gold பீஸ் 100 ரூபாயில ட்ரேட் ஆயிட்டு இருக்கு, நீங்க ஒரு gold பீஸ் வாங்குறீங்கன்னா உங்களுக்கு அதுக்கு 5 ரூபாய் சார்ஜ் பண்ணுவாங்க. அப்படிங்கிறப்ப டெய்லி வாங்குற ETFக்கு க்ரோ வந்து உகந்ததா இருக்காது அப்படிங்கறதா என்னோட ஒப்பீனியனா இருக்கு. இதே சமயத்துல ICICI பேங்க்லயே வந்து ICICI டைரக்ட்னு வந்து ஒரு brokerage account வச்சிருக்காங்க. நீங்க ICICI பேங்க்ல அக்கௌண்ட் வச்சு நீங்க ஆன்லைன்ல ட்ரேட் பண்றீங்க அப்படின்னா அதை செக் பண்ணி பார்த்தாவே உங்களால அதுல வந்து டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்க முடியும். அதுல மினிமம் சார்ஜ் கிடையாது, டெலிவரி வந்து 0.29% தான். அப்படிங்கிறப்ப நீங்க ஒரு 100 ரூபாய்க்கு வாங்குறீங்கன்னா உங்களுக்கு வந்து 0.29 பைசே தான் வந்து உங்களுக்கு வந்து சார்ஜா வந்து எடுத்துக்குவாங்க. அப்படிங்கிறப்ப அதுல வந்து நம்ம டெய்லி அக்குமுலேட் பண்றது அப்படிங்கறது வந்து பண்ணலாம். அடுத்து நீங்க ஸ்டாக் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ண போறீங்க அப்படின்னா அது யாருக்கு உகந்ததா இருக்கும்னா, உங்களால பல்கா வந்து பிசிக்கல் gold வாங்க முடியல அப்படிங்கிறப்ப அக்குமுலேஷன் பண்றதுக்கும் அதை லாங் டேர்மா ஹோல்ட் பண்றதுக்கும் நீங்க பண்றீங்க அப்படின்னா அது வந்து ஷேர் மார்க்கெட்ல gold வாங்குறது அப்படிங்கிறது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இல்ல உங்களால பல்க் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியும் அப்படின்னா அதை வந்து நீங்க பிசிக்கல் கோல்டாவே வாங்கி வச்சுக்கிறது அப்படிங்கிறது யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா நீங்க ஷேர் மார்க்கெட்ல வாங்குற பொருளை வந்து பிளட்ஜ் பண்ண முடியாது, அந்த கோல்டை பிளட்ஜ் பண்ணி உங்களால கடனோ வாங்கி எதுவுமே பண்ண முடியாது. பட் ஆனா நீங்க பிசிக்கலா gold வாங்கிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏதோ ஒரு எமர்ஜென்சி வரும்போது அதை நீங்க பேங்க்ல பிளட்ஜ் பண்ணி அதன் மூலமா வந்து நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ பல்கா இன்வெஸ்ட் பண்றது அப்படிங்கிறது இப்பயுமே பிசிக்கலா gold காயினாவோ இல்ல அந்த மாதிரி விஷயங்களை வாங்குறது தான் நல்லது. பட் அக்குமுலேட் பண்றதுக்கும் கொஞ்சம் கொஞ்சமா கோல்டை வந்து சேர்க்கறதுக்கும் இந்த மாதிரி டிமேட் அக்கௌண்ட் மூலமா வாங்குறதோ இல்ல மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் மூலமா வாங்குறதோ அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயமா இருக்கும். நீங்க எப்படி இன்வெஸ்ட் பண்ணலாம்னு இருக்கீங்க அப்படிங்கிறத பொறுத்து எதை சூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதெல்லாம் தான் gold பத்தின ஒட்டுமொத்த அப்டேட். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் நம்புறேன். இந்த வீடியோல ஏதாவது கொஷின்ஸ் இருக்கு, டவுட்ஸ் இருக்கு, இல்ல இதை தாண்டி உங்களுக்கு gold ரிலேட்டட் ஏதாவது டவுட்ஸ் இருக்கு அப்படின்னா அதை வந்து கமெண்ட்ஸ்ல போடுங்க, நான் வந்து அதில் எக்ஸ்பிளைன் பண்ண ட்ரை பண்றேன். அதே மாதிரி நம்மளோட டெய்லி நியூஸ் அப்டேட்ல gold பத்தின அப்டேட் வந்து நம்ம அப்பப்போ கொடுத்துட்டே இருப்போம். சென்ட்ரல் பேங்க்ஸ் வந்து எப்படி பை பண்ணிட்டு இருக்காங்க, gold இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல எப்படி வந்து ரியாக்ட் பண்ணிட்டு இருக்கு அப்படிங்கிற எல்லா டீடைல்ஸுமே வந்து நம்ம அதில் கொடுத்துருப்போம். ஸோ டெய்லி நியூஸ் ரிவ்யூ வீடியோஸையும் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா கோல்டோட அப்டேட் வந்து உங்களுக்கு அப்பப்போ கிடைக்கும். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு சென்ட் பண்ணி கொஞ்சம் பார்க்க சொல்லுங்க. நன்றி, வணக்கம். இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை மீட் பண்றேன்.